Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல day 23 பார்க்குறோம். புதன்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 76 600 கிராம் இருந்தது. இன்றைக்கும் நல்ல ஒரு லாஸ் தான். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பழைய சென்னா மசாலாவும் சப்பாத்தியும் வச்சு சாப்பிட்டாச்சு. சென்னா மசாலா பழசு நைட்டு வச்சது, சப்பாத்தி இப்போ காலையில் புதுசாக போட்டுக்கிட்டேன். எனக்கு இந்த சென்னா மசாலா ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு நாளைக்கு வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் வாங்கி, வெள்ளை சுண்டல் வாங்கி சென்னா மசாலா செய்யணும்னு என் தங்கச்சிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எதையோ ரெண்டு செஞ்சு செஞ்சு சாப்பிடு, என்ன தான் செஞ்சு சாப்பிட்றியோ தெரியல அப்படின்னு அவள் வேறு புலம்பிகிட்டே இருக்கா. நான் பார்த்திங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டேன், அவள் தோசை சாப்பிட்டுட்டு இருந்தா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா ஃபில்லிங்காக மனசு நிறைவாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசனை வருது, காலையிலேயே நம்ம வந்து ஃபில்லிங்காக சாப்பிட்டோம், நைட்டுக்கும் மதியானத்துக்கும் என்ன சாப்பிட்றதுன்னு மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. எப்போவுமே காலையில் லைட்டாக சாப்பிட்டோம்னா மதியானம் ஓரளவுக்கு சாப்பிட்டு நைட்டு கொஞ்சம் ஃபில்லிங்காக சாப்பிட்டுக்குவேன். ஆனால் இன்றைக்கி காலையிலேயே ஃபஸ்ட்டு மீலே செமையாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதனால தான் எனக்கு ஒரே கொலப்ரேஷன் ஆகி மதியம் லஞ்சுக்கு பச்சை பயிறு முளை கட்டினதும் ஒரு மாதுளையும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. நானே கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த சாலட் ரெசிபியை சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சப்பாத்தி சாப்பிட்டோம்ல, அதனால் இன்றைக்கி இப்போது இந்த நேரத்துக்கு மதியத்துக்கு இதுதான் சாப்பிடணுன்ட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு அதவே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிடும்போது நமக்கு இது பத்துமா அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் சாப்பிட சாப்பிட மென்று மென்று வாயே வலி எடுத்துரும். அப்பா இதுவே போதும் நமக்கு அப்படின்ற மாதிரி மைண்டுக்கு யோசனை வந்துடும். அதே மாதிரி தான் நானும் மென்று மென்று சாப்பிட்டு வாய் வலி எடுத்துருச்சு. லஞ்சு போதுமானதாக நினச்சி மனசு நிறைஞ்சு போச்சு. என்ன காலையில் பச்சை பயிறு எடுத்து சாப்பிட்ருந்தா மதியானம் சப்பாத்தி போட்டு சாப்பிட்ருப்பேன். அதான் இடையில மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதே கிடையாது, தண்ணி கிண்ணி குடிச்சிக்க வேண்டியதான். ஆனால் பச்சை பயிறு மதியம் சாப்பிட்டதுனால கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக வயிறு பசியாயிருச்சு. குட்டியாக ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டேன். பசங்களுக்கெல்லாம் பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து ஆப்பிள் சாப்பிட போயிட்டேன். சளி பிடிச்சிருக்கு, அதனால அத்தைக்கும் என் பையனுக்கும் இந்த மிளகு போட்டு பால் ஆற்றி கொடுத்தேன். பால் காஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அது வந்து பழைய பால், அதை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடலான்ட்டு அதில் வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டேன். என்னோடய செம்பருத்தி பூச்செடி தான் நல்லா தழைஞ்சி வருது, பூ நல்லா பூத்துட்ருக்கு. என் தங்கச்சி செவந்தி பூச்செடியும் ரோஸ் செடியும் காஞ்சி போச்சு. என் பொண்ணோட பன்னீர் ரோஸ் செடி தழைஞ்சிட்டு வருது, ஆனால் வந்து பூ பூக்கலை. என்னது பூ பூத்துருச்சு. இதுக்கு ரோஸ் செடி வாங்காமல் செம்பருத்தி பூச்செடியே வாங்கியிருக்கலான்னு புலம்பி தள்ளிட்டு இருந்தா. நானும் ஆப்பிள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வாக்கிங்க்கு வந்துட்டேன். பார்க்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இப்போல்லாம் அடிக்கு ஒருக்க பார்க்குக்கு போயிடுறது. அப்படி இல்லைன்னா வீட்டு முன்னாடி நடந்துக்குவேன். வீட்டு முன்னாடி கொஞ்சம் தூரம்தான் இருக்குது, அதனால மடக்கி மடக்கி நடக்கிறதுனால காலும் வலிக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்குது, வாக்கிங் நல்லா போய்க்கலாம். நிறையா பேர் வாக்கிங் வர்றாங்க. வெக்கு வெக்குன்னு ஒரு 10 ரவுண்டு நடந்துட்டு ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் நேரம் நடந்தோம்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்குது. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய டயட் போகுது. நைட்டு டின்னருக்கு பச்சை பயிறு தோசையும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டேன். பச்சை பயிறு தோசை என்னால் மொந்தமாக தான் ஊற்ற முடியுது, லேசாக ஊற்ற முடியல. தேங்காய் சட்னிக்கும் பச்சை பயிறு தோசைக்கும் எனக்கு சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான், ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸுக்கு வியூஸ் போகுது, ஆனால் லாங் வீடியோக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸில் அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லா டெய்லியும் ஒரு நாள் ஃபுல்லாக நடந்த விஷயத்தை பூரா ஷேர் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லாங் வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா உச்சி கொட்டி டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்ன ஆக போகுதோ தெரியல. காலையிலையும் சப்பாத்தி சாப்பிட்டாச்சு, நைட்டும் பச்சை பயிறு தோசை சாப்பிட்டாச்சு. மதியானம் ஒரு நேரம் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பச்சை பயிறு நல்லா ஒரு வெயிட் மெயின்டெயின் ரெசிபின்னு சொல்லலாம். லாஸ் ஆகுது எனக்கும். வெயிட்டு பார்த்திங்கன்னா 76. செம்ம ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். 76 600ல் இருந்தது, இப்போது 76 கிலோ. பாய், thanks for வாட்சிங். மிக்க நன்றி.